இங்குள்ள கட்டடங்கள் யாவும் மஞ்சள் நிறத்தில் ஜொலி ஜொலிக்கின்றன. இம்மாவட்டத்தில் புகழ்பெற்ற தார் பாலைவனம் இருக்கு. என்னுடைய களப்பயணத்துக்காக நான் இந்த பகுதிக்கு போயிட்டு வந்தேன். இந்நகரத்தில் உள்ள கட்டடங்கள் எல்லோ சாண்ட்ஸ்டோனால் ஆக்கப்பட்டுள்ளது. இவைகள் பார்ப்பதற்கு தங்க நிறத்தை போன்று மஞ்சள் நிறத்தில் காணப்படுவதன் காரணமாக இந்நகரம் தங்க நகரம் என போற்றப்படுகிறது. பார்க்கும்போதே உங்களின் புருவங்களை உயர்த்தி வைக்கும் இதுதான் ஜெய்சால்மர் கோட்டை. ஜெய்சால்மர் நகரத்தில் அமைந்துள்ள ஜெய்சால்மர் கோட்டை இன்றும் உயிர்ப்புடன் காணப்படுகிறது.